ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. சொல்லரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ பயங்கர வைரலாக போயிடுச்சு. என்ன வீடியோ, என்ன விஷயம் அப்படி பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு VJ Vishal கேப்டனாக தேர்ந்தெடுக்கப்பட்டாரா அப்படி கேட்டிங்கன்னா, ஆமாம் தேர்ந்தெடுக்கப்பட்டார். எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டார்? அவர் உழைச்சி வாங்கினாரா அப்படி கேட்டிங்கன்னா, ஆமாம் உழைச்சி வாங்கினார். இது எப்படி அப்போ வந்துட்டு கரெக்ட் தானா அப்படி கேட்டிங்கன்னா, கரெக்ட் கிடையாது. ஏன் அப்படின்னா, இது வந்து Bigboss அவர்கள் விஜே விஷாலை கேப்டனாக ஆக்கணும், அப்போ தான் VJ Vishal இந்த விட்டு விட்டு போக மாட்டார் அப்படின்னு ஒரு காரணத்துக்காக இந்த ஒரு டாஸ்க்கை கொடுத்து முத்துவை மண்ணை கவி வைக்கணும் அப்படின்னு நினச்சி அவங்க நினச்சாலும், இது வந்து முத்துக்குமரனுக்கு பயங்கரமான சாதகத்தை கொடுத்து ஏற்கனவே சும்மா இருந்த Muthukumaran ரசிகர்களை வந்து சுண்டி விட்டு, நீங்கள் ஏன் இப்போ வந்துட்டு ஒன்று டெய்லி வந்துட்டு ஏதோ வார வாரம் வந்துட்டு 7 நாள் 6 நாளில் வந்துட்டு ஓட்டு போகிறதுல 3 நாள் தான் போகிறீங்களாமே, அப்படியே மீதி இருக்கிற எல்லா நாளும் போட்டு விடுங்கன்ற மாதிரி வந்து சொரிஞ்சு விட்ட மாதிரி போச்சு. இப்போ எல்லாரும் வந்து வெறி கொண்டு காத்துட்ருக்காங்க. அது வேறு 5 வாரம் தானே இருக்குது, இனிமேல் எங்களுக்கு என்ன வேலை, இனிமேல் பாருங்கள் எங்களோட இது அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. சரி, இப்போ வந்துட்டு கேப்டனான VJ Vishal வந்துட்டு அங்கங்கே வந்து செக்ரிகேட் பண்ணுற விஷயங்கள்லாம் போயிட்டுருக்கு. யார் யார் எந்தெந்த டீம் அப்படின்ட்டு சூப்பராக தான் பண்ணுறாரு. ரொம்ப தன்மையாக பேசுகிறாரு, ரொம்ப கிளியராக பேசுகிறாரு, பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது, மெச்சூரிட்டியாக பேசுகிறாரு. அந்த நெக்கில் பேச்செல்லாம் கம்மியாகி போச்சு, நல்லாயிருக்கு. இது என்னோடய கருத்து. ஏன்னா அவர் பேசும்போது ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ என்ன பண்ணுறாருன்னா, மஞ்சரிக்கு வந்துட்டு ஒரு பொறுப்பு கொடுக்குறாரு, அசிஸ்டன்ட் கேப்டன். அப்போது Manjari வந்து அப்படியே யோசிக்கிறாங்க, அசிஸ்டன்ட் பதவியா எனக்கு வேண்டான்னு நினைக்கிறேன்ற மாதிரி பக்கத்தில் இருக்கிற Jacqueline கிட்டேயும் Muthukumaran கிட்டையும் அப்பப்போ சொல்லிகிட்டே இருந்தாங்க. இதை நான் வந்து ராஜினாமா பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் கையை தூக்கிட்டாங்க. கையை தூக்கிட்டு எனக்கு இதில் வந்துட்டு விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, ஏன் மேடம் இது நானாக தன்னிச்சையாக எடுத்தது தான், யாரும் எனக்கு வற்புறுத்தலாம் சொல்லலை, நான் வந்துட்டு எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது அதை டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ஒருத்தர் வேணும், அது நீங்கள் கரெக்டாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் உங்களை ஏனோதானு செலக்ட் பண்ணல, நீங்கள் பேசும்போது ஏனோதானு பேசாமல் கரெக்டாக பாயிண்டோட பேசுகிறீங்க, ரொம்ப நல்லா இருக்குது, தெளிவாகவும் இருக்குது, அதனால் நான் இவ்வளோ நாள் அப்சர்வ் பண்ணதுனால உங்ககிட்ட நான் கேட்குறேன் அப்படின்னு போது சொல்லும்போது, இல்லை அதோட ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் தெரியாமல் நான் எப்படி இதை எடுத்துக்க முடியும்? ஏன்னா இதுக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்துட்டு இருந்தாங்க, சர்ஜென்ட்டாக இருந்தாங்க, இன்னும் ஒரு சில பேர் இருந்தாங்க, அவங்க வெறும் தட்டு தூக்குறது, கப்பு கழுவுறதை கேட்குறது, இந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது. அதில் அதனை எனக்கு வந்து உடன்பாடு கிடையாது. அது மட்டும் இல்லாமல் கருத்து சுதந்திரம் வந்துட்டு பறிக்கப்படுமோன்னு, ஏன்னா ஒரே இடத்துல 2 பேர் இருந்தாங்கன்னா நான் வந்து கரெக்டாக ஒரு கருத்தை வைக்க முடியாதுன்ற மாதிரி தோணுது. அதாவது VJ விஷாலுக்கு ஒரு ஆப்பை வைக்கணும்னு நினச்சி முடிவு பண்ணி தான் பண்ணுறாங்களான்னு தெரியல. ஏன்னா அங்கே போயிட்டாங்கன்னா இப்போ இவர் வந்துட்டு லாக் பண்ணுற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஒரு வேளை மேபி இதை வந்து ஒரு பிளான் போட்டிருப்பாங்களான்னு தெரியல. ஏன்னா அங்கே வந்துட்டு வெறி கொண்டு தாக்குற ஒரே ஒரு ஆள் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா Muthukumaran கூட வந்துட்டு அப்படியே வந்துட்டு சரி அப்படியே வாங்க அரவணைச்சு போயிடலான்னு. ஆனால் Manjari வந்து எப்போ வந்து வெடிப்பான்னு தெரியாது, அது அணுகுண்டு மாதிரி அவங்க. அதனால் அவங்கள வந்து ஆஃப் பண்ணால் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துட்டு அவங்க சைலண்டாக இந்த பக்கம் வந்துடுவாங்க, மற்றபடி நம்மளோட இதை ஓட்டிட்டு போயிடலாம்னு நினச்சி அவர் பண்ணார். பட் ஆனால் அவங்க வந்துட்டு இல்லை எனக்கு ரோல்ஸ் ரெண்டு ரெஸ்பான்சிபிலிட்டி தெரியாமல் நான் பண்ண முடியாது, அதே மாதிரி நான் வந்துட்டு என்னோட கருத்துக்களை ஒழுங்காக வைக்கவும் முடியாது, நீங்கள் என்ன ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் போது டபால்னு Ranjith டென்ஷன் ஆடுறாப்புல. இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்கள வற்புறுத்த வேண்டாம், அதுக்கு தகுதியான நிறைய பேர் இங்கே இருக்காங்க யார் சொல்கிறது பார்த்தீங்களா? Ranjith சார் சொல்கிறார். அதுக்கு தகுதியானவங்க நிறைய பேர் இருக்காங்களாம். ஏன் நீங்கள் பண்ணுறீங்களா? இல்லை நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் பண்ணுவேன். நீங்கள் பண்ணுவீங்க. என்ன பண்ணுவீங்க? காலையில் எழுந்து சாப்பிடுவது, தூங்குவது, அதுக்கப்புறம் சாப்பிடுவது, தூங்குவது, என்னையா நடக்குது? உடனே ராணுவ வந்து கைத்துக்குறேன், நான் கூட அதில் எப்பா போதும்ப்பா, நீ ஆல்ரெடி குழப்பறதெல்லாம் போதும் அப்படின்னு நம்ம வந்துச்சு. அதுக்கப்புறம் மஞ்சரியாக வந்துட்டு இல்லை எனக்கு பொறுப்புகள் என்னென்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ஓகே. நடுவில் வந்து Muthukumaran கேட்டார், நம்ம இவரும் கேட்டார் Deepak கும், நான் வேணா ஓகேவாடா அப்படின்னு. இல்லைண்ணா இருங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் Muthukumaran கேட்கும்போது மஞ்சரியை வந்து சரி நான் பண்ணுறேன், என்னென்ன பொறுப்புகள் சொல்லுங்கள். இல்லை நான் வந்து கரெக்டாக நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு, நீங்கள் கவலைப்பட வேணாம், கரெக்டாக இருக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லி நிறுத்தி வச்சுருக்காங்க. என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த 3 பேரும் விஜய் விஷாலுக்கு பயங்கரமான ஒரு ஆபத்தை விளைவிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த வாரமாவது ஏதாவது ஒரு சம்பவம் நடந்து கேப்டன் பதவி பறி போகிற விஷயங்கள் இந்த ஹிஸ்ட்ரியில், அதாவது இந்த சீசன் 8 ஹிஸ்ட்ரியில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்றது தெரியல. பார்க்கலாம். உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.